ஆனால் ஒன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, கர்த்தர் ஒருவர் தான் என் எதிர்பார்ப்பை சரியாய் பரிபூர்ணமாய் பூர்த்தி செய்கிறவர். அவர் ஒருத்தர் மாத்திரம்தான். ஸோ அதனால் இந்த உலகத்தின் மேலே என்னுடைய எதிர்பார்ப்பை வைக்கிறதை விட்டுடலாம். மனுஷங்க மேலே என் எதிர்பார்ப்பை, இவன் எனக்கு இன்னைக்கு இதை செய்வான், இவங்க அவங்க இந்த நாளைக்கு எனக்கு இதை செய்வாங்க, அதனால நான் அவங்க கூட இருக்கிறேன், அதை அவங்க செய்வாங்க, அதனால நான் அவங்கள நேசிக்கிறேன். ಜೊತೆಯಲ್ಲೇ ಇರುವೆನು அப்படின்னு கை கொடுப்பாங்க. ಕೊನೆವರೆಗೂ ಆಕಾಶವೇ ಬೀಳಲಿ மேலே என்ன சொல்லுவாங்க, கவிதையெல்லாம் எழுதுவாங்க. ஆகாயமே கீழே விழுந்தாலும், வானமே கீழே விழுந்தாலும், பூமியே மாறினாலும், மலையே விழுந்தாலும், அந்த நிலாவெல்லாம் உனக்கு பிடிச்சிட்டு வந்து தருவேன் அப்படின்னுவாங்க. இப்படியெல்லாம் சொல்லி இருந்தாலும் பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, அதெல்லாம் தண்ணியில் கூட எழுதி வைக்க முடியாதப்பா. மண்ணு குதிரையை நம்புற கணக்கு தான். மண் குதிரையை நம்பி அது மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு போகிறோம். அது போயிட்டே இருக்கும், ஆற்றுல பாதியிலே கரைஞ்சி கீழே விழுந்துரும். எங்கடா மண்ணை காணோன்னா அது மண்ணோட மண்ணாக போயிருக்கும். நிலையானவர், நிரந்தரமானவர், என்னுடைய எதிர்பார்ப்பை சரியாய் பூர்த்தி செய்கிறவர் கர்த்தர் மாத்திரம்தான். ஹல்லேலூயா. அவர் மாத்திரம்தாங்க. காலங்களை வேஸ்ட் பண்ணாதீங்க. எதிர்பார்த்து எதிர்பார்த்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க சூழ்நிலையில எதையோ யாருக்கிட்டேயோ எங்கேயோ எதிர்பார்த்து எவ்வளோ வருஷத்தை நான் வீண் பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ வருஷத்தை வீண் பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ பலனை நான் வீண் பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ பணத்தை நான் வீண் பண்ணியிருக்கிறேன், எவ்வளவு எனக்குள்ளாக இருக்கிற சிந்தைகளை நான் வீண் பண்ணியிருக்கிறேன். காத்திருந்து காத்திருந்து காத்திருந்து, மனுஷனுக்காக காத்திருந்து காத்திருந்து எவ்வளவு நாட்களை வருஷங்களை நான் வீணாக்கி இருக்கிறேன். போட்டோம் ஒரு பக்கம் இன்னைக்கோடு அதெல்லாம் ஒரு அனுபவமாய் ஆண்டவர் மாற்றிட்டோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. யாருக்கு? அப்போ அந்த வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஆக்டிவாக இருக்கிறேன். வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் யாருக்கோ எதையோ எதற்காகவோ நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். உண்மைதான். வெயிட் பண்ணுறேன்னு சொன்னால் இதெல்லாம் நடக்குது, உண்மைதான். ஆனால் யாருக்காக நான் ஆக்டிவாக இருக்கணும்? யாருக்காக நான் எதிர்பார்ப்போடு, யாரை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கணும்? இந்த உலகத்தை அல்ல, மனிதர்களை அல்ல, பணத்தை அல்ல, இது என்னை காப்பாற்றும், இவங்க என்னை காப்பாற்றுவாங்கன்னு அல்ல. வேதம் சொல்லுகிறது, நான் வாசித்தேன், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. யாருக்கு? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ தான், வேற யாருக்கும் இல்லை. இந்த காத்திருக்கிற இந்த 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 எதிர்பார்ப்பு தான் என் வாழ்க்கையின் விரக்திக்கு காரணமாய் விடுகிறது. இந்த எதிர்பார்ப்பு தான் என் வாழ்க்கை முழுவதுமாய் விரக்தியில கடக்கிறதுக்கு காரணம். நான் இன்றைக்கு தனிமையில கடக்கிறதுக்கு காரணம் இந்த எதிர்பார்ப்பு தான்.
இன்றைக்கு நான் சோர்ந்து போய் இருக்கிறதுக்கு காரணம் இந்த எதிர்பார்ப்பு தான். இன்றைக்கு நான் நம்பிக்கையற்றவனாக இருப்பதற்கு காரணம் இந்த எதிர்பார்ப்பு தான். எதிர்பார்த்து எதிர்பார்த்து இவன் அதை செய்வான், அவன் அதை செய்வான், அவங்க என்னை காப்பாற்றுவாங்க, இவங்க எனக்கு கூட இருப்பாங்க, இவங்க எனக்கு பலன் கொடுப்பாங்க, இவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க என்று சொல்லி நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இன்றைக்கு நான் தனிமையில் இருப்பதற்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன் மாத்திரம்தான் காரணம். வேதம் சொல்கிறது, ஒரே ஒருத்தரை மட்டும்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும், கர்த்தரை தவிர வேற யாரும் இல்லை. என் தேவை அவர் முழுவதுமாய் அறிந்திருக்கிறவர். பாருங்க, நான் எவ்வளவு நம்ம சொன்னாலும், எவ்வளவு நம்ம பேசினாலும், எவ்வளவு நம்ம தியானம் பண்ணாலும், முதல்ல நம்முடைய கவனம் ஏதாவது தேவைன்னு வரும்பொழுது மனுஷன் பக்கம் தான் திரும்புது பாருங்களேன். என் இயல்பு அப்படியே இருக்குது பாருங்களேன், என் யோசனை அப்படியே இருக்குது பாருங்களேன். எதனா உடனே நம்ம யாரை யோசிக்கிறோம்? அன்னைக்கு யார் ஹெல்ப் பண்ணா, அன்னைக்கு யார் என் கூட இருந்தா, அன்னைக்கு யார் அந்த பணத்தை கொடுத்தா, அன்னைக்கு யார் என்னை நடத்தினா? அந்த மனுஷனை நடத்தினது கர்த்தர் தானே. ஏன் கர்த்தரை நான் எதிர்பார்க்க மாட்டிருக்கிறேன்? ஏன் நான் கர்த்தரை யோசிக்க மாட்டிருக்கிறேன்? யார் எனக்கு இந்த உலகத்தில் ஹெல்ப் பண்ணாலும், யார் என் கூட இன்னைக்கு இருந்தாலும், இவர்களை எல்லாம், என் உறவுகளை எல்லாம் கொடுத்தது கர்த்தர். ஆக கர்த்தர் அல்டிமேட். அவரை நான் எதிர்பார்க்காம இந்த உலகத்துல தான் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். சொல்லம்மா, வெயிட்டிங் ரொம்ப முக்கியங்க. கர்த்தருக்கு வாயை திறந்து சொல்லலாமா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, சொல்லமா, யாருக்கு காத்திருக்கிறவர்கள்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். Changing world, unchanging God. கர்த்தருக்கு காத்துக்கிட்டு இருக்கலாம். சேஞ்ச் ஆகிற இந்த வேர்ல்டுக்கல்ல, சேஞ்ச் ஆகிற இந்த மனுஷனுக்கல்ல, அழியாத, சேஞ்ச் ஆகாத, ஒழியாத, மாறாத இந்த தேவனுக்கு நம்ம காத்திருக்கலாம்.